எல்லோருக்கும் வணக்கம். இந்த thaiyitti තිස්ස විහාර සம்பந்தமாக நான் நாகவிஹார சுவாமி மாதிரி நான் முதலில் தான் நான் பொதுமக்களுடைய காணி பொதுமக்களுக்கு கொடுக்க வேணும் மாதிரி சொல்லியிருக்கிறது. இந்த நேரத்தில் நான் சட்ட நீதி அமைச்சோ வேறு வேறு ஜனாதிபதியோ இந்த அரசாங்கத்தில் எல்லாம் மக்களுக்கு சொன்னார், இந்த பொதுமக்களுடைய காணி பொதுமக்களுக்கு கொடுக்க வேணும், இது தான் உண்மையை, இது தான் செய்ய வேணும். இதில் நான் சரியான சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கு சொல்லுவேன், இந்த குழப்படி மாதிரி இந்த பொலிட்டிக் மாதிரி போக வேண்டாம். இது நாங்களுடைய இந்த மக்களுடைய உரிமை, மக்களுடைய காணி மக்களுக்கு கொடுத்து இது பௌத்த விஹாரில் சொந்த காணி பௌத்த விஹாரில் நடக்கும் மாதிரி நடக்க வேணும். இது எல்லா மக்களுக்கு வேறு வேறு பிரச்சனை இருக்கிறது. இது பிரச்சனை நாங்கள் அரசாங்கத்திலும் நாங்களுடைய ஒற்றுமையாக இது சொந்த ஐடி சொந்தமான காணி நாங்கள் பொதுமக்களுக்கு கொடுக்க மாதிரி தான் நான் முதலில் சொன்னது. இந்த மாதிரி செய்ய வேணும் தான் நாங்களுடைய பிரார்த்தனை. எல்லோருக்கும் மூர்த்திகளின் சரணம். විශේෂයෙන් යාපනයේ උතුරු ප්‍රදේශයේ මේ thaiyitti තිස්ස විහාරය සම්බන්ධව අපි මුලින්ම සඳහන් කළ මම තමයි අධිකරණ ඇමතිතුමා හා සියලු ජනතාව ජනාධිපතිතුමා දැනුවත් කරලා මේක පොදු ජනතාවගේ ඉඩම් පොදු ජනතාවට ලබා දෙන්න ඕන කියන ඉල්ලීම සිද්ධ කරේ. ඒ අවස්ථාවේදීත් මම පැහැදිලි කරා ජනතාවගේ යම් අයිතිවාසිකමක් තියෙනවා නම් ඒ අයිතිවාසිකම් නිරවුල් කරගන්නට ඕන. මොකද 1992 දී අධි ආරක්ෂක කලාප හැටියට ඔය පලාලි ප්‍රදේශයේ thaiyitti ප්‍රදේශයේ තිබිච්ච සියලුම ජනතාව අයින් කරා අධි ආරක්ෂක කලාප හැටියට. ඉතින් ඒ අයින් කරපු නිසාවෙන් සියලු ජනතාවට ඒ ඉඩම් වලින් බැහැරට යන්න වුණා. ඉතින් ඒ ඉඩම් අධි රජයේ යුද හමුදාව යටතේ තමයි පැවතුනේ අවුරුදු ගණනාවක්, අවුරුදු 30ක් විතර. ඉතින් මේ නිවැරදි කරගන්න ඕන කාරණාව තමයි ඒ අධි ආරක්ෂක කලාප හැටියට අපි ගොඩක් ඉඩම් නිදහස් කරා. නමුත් මේ විහාරයට අයිති කියලා තියාගෙන හිටියේ, හිර කරගෙන හිටියේ ඉඩම ඇත්තටම මේ සාමාන්‍ය ජනතාවගේ ඉඩම් බහුතරයක් තියෙන්නේ. ඉතින් ඒ ජනතාවගේ අයිතිය වෙනුවෙන් ඒ ඉඩම් නිදහස් කරලා මේ රටේ මං හිතනවා මේක මහා විශාල දැවැන්ත ප්‍රශ්නයක් බවට පත් වෙනවා. 80 ගණන් වලත් 50 ගණන් වලත් මේ යාපනයේ ප්‍රදේශයේ මේ වගේ චූටි චූටි ප්‍රශ්න තමයි දැවැන්ත ප්‍රශ්න බවට පත් වෙලා යුද කලකෝලාහල බවට පත් වුණේ. අපේ සියලු දකුණේ ජනතාවත් උතුරේ ජනතාවත් තේරුම් ගන්නට ඕන මේ පොඩි පොඩි ප්‍රශ්න දුරදිග නොයවා ඉක්මනින් මේකට කඩිනම් විසඳුමක් ලබා දීලා සාමාන්‍ය ජනතාවගේ අයිතිය තහවුරු කරන්නේ කියන එක තමයි සියලු ජනතාවගෙන් ඉල්ලා සිටින්නේ. ඒ නිසා අපි බුද්ධිමත් විදියට කටයුතු කරන්නට ඕන සාමාන්‍ය ජනතාවගේ හරි දේ. අපි කවදාවත් බෞද්ධ භික්ෂූන් වහන්සේලාගේ හැටියට අනවසරයෙන් අනවශ්‍ය දේවල් අපි අයිතිවාසිකම් කරගෙන අයිති කරගෙන එහෙම නැත්නම් බලෙන් තියාගෙන ඉන්න පිරිසක් නෙමෙයි. බුදුහාමුදුරුවෝ දේශනා කළ තියෙන අත්හරීම, නිසා ඒ සියල්ල අත්හැරලා ජනතාවගේ ඉඩම් ජනතාවට ලබා දීලා අපි මේ අයිතීන් තහවුරු කරමු. ඒ අය ජනතාවටත් ඒ අයිතිවාසිකම් ලබා දෙමු කියන කාරුණිකව ඉල්ලීම සිද්ධ කරමින් හැම දෙනාටම තෙරුවන් සරණ ප්‍රාර්ථනා කරනවා.
சரி.
யாழ் மாவட்ட சர்வமத பேரவையாக நாம் ஒன்றிணைந்து குறிப்பாக 2025ஆம் ஆண்டிலும் நடைபெற்ற டித்வா அனர்த்த இயற்கை பேரழிவினாலே இறந்த எம்மவர்களையும் பாதிப்படைந்த மக்களையும் இந்த நாளிலே நாம் நினைவு கூறுகின்றோம். அந்த வகையிலே இலங்கை நாட்டில் 22 மாவட்டங்களிலும் இந்த டித்வா அனர்த்தத்தின் பாதிப்புகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. புள்ளி விவரங்களின் அடிப்படையில் 1.4 மில்லியன் மக்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தினாலே பாதிப்படைந்திருக்கிறார்கள். அத்தோடு மாத்திரமன்றி 640க்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். 200க்கும் மேற்பட்ட மக்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறாக இந்த நிகழ்வின் அனர்த்தம் இலங்கை தீவிலே எல்லா மக்களையும் பாதிப்படையவும் வேதனையோடு கடந்து செல்கின்ற இந்த சூழலிலே நாம் யாழ் மாவட்ட சர்வமத பேரவையாக உயிரிழந்த மக்களை இந்த வேளையிலே நாங்கள் நினைவு கூறுகின்ற அதே வேளையிலே இன்னுமொரு இவ்வாறான இயற்கை அனர்த்தம் நம்முடைய நாட்டிலும் உலகிலும் ஏற்படாதவாறு பிரார்த்தனை மேற்கொள்ள இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த இடத்திலே சர்வமத தலைவர்களாக ஒன்றிணைந்திருக்கின்ற போது குறிப்பாக இந்த அஞ்சலி நிகழ்வின் பொதுச்சுடரினை யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் தலைவர் கிருபானந்த குருக்கள் அவர்கள் இப்போது ஏற்றி வைப்பார்கள். அடுத்ததாக ஈகை சுடர்களை இப்போது சர்வமத இணைத்தலைவர்கள் ஏற்றி வைப்பார்கள். அந்த வகையிலே பீடாதிபதி கௌரவ விமல தர்மதீரர் அவர்கள் இப்போது ஏற்றி வைப்பார்கள். அடுத்ததாக நம் மத்தியிலே இருக்கின்ற அடுத்ததாக இலங்கை திருச்சபையின், அதனைத் தொடர்ந்து யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் அங்கத்தவர்கள் தொடர்ந்து விளக்கேற்றி அஞ்சலி செலுத்துவார்கள். அடுத்ததாக மலர், அதனை தொடர்ந்து அருட்தந்தை PJ Jebaratnam குழுமுதல்வர் அவர்கள் இணைத் தலைவர். பொதுச்சுடரையும் ஈகைச்சுடர் மலரஞ்சலி.
இங்கே பாருங்க.
இன்றைய நாளிலே நாங்கள் சர்வமத தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இன்றைய அண்மையில் நடந்த டிக்வா புயலினால் ஏற்பட்ட அனர்த்தத்திலே உயிரிழந்தவர்களும் பங்கப்பட்டவர்களும் வீடு சொத்துக்களை இழந்தவர்களுடைய அவர்களை நினைவு கூர்ந்து இந்த மாதிரியான நிகழ்வு இனிமேலும் அமையக்கூடாதென்று நாங்கள் இறைவனை பிரார்த்தித்து அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையவும் காயப்பட்டிருக்கிறவர்கள் நன்மை அடைந்து சுகம் பெற்று மீண்டு வரவும் வேண்டி இந்த அஞ்சலி உரையை நாங்கள் செய்கின்றோம். வணக்கம்.
வணக்கத்துக்குரிய ஹிந்து, கத்தோலிக்க, இஸ்லாமிய மத தலைவர்களே, உங்கள் எல்லோருக்கும் காலை வணக்கம். முதலில் இந்த திக்வா நஷ்டத்தில் பாதிக்கப்பட்டு எல்லாம் இலங்கை மக்களுக்கு பௌத்த தர்மத்திலே சார்பாக சுமகா நல்ல எதிர்காலம் இருக்கு நாங்களுடைய பௌத்த தர்மத்திலே ஆசீர்வதிக்கின்றேன். இந்த முதலில் இந்த புது வருஷத்தில் நாங்களுடைய சர்வ மதத்தில் எல்லா மக்களுக்கு சாந்தி சமாதானத்தில் இருக்க இலங்கை எல்லா மக்களுக்கு நல்லாக இருக்கும் மாதிரி நாங்களுடைய பௌத்த தர்மத்திலே ஆசீர்வதிக்கின்றேன். சப்பேதியோ விவஜ்ஜந்து சப்பரோகோ வினசது மாதே பவத்தந்தராயோ சுகீ தீகாயுகோ பவ. உங்கள் எல்லோருக்கும் மும்மூர்த்திகளின் சரணம். இறைவன் துணை. நன்றி, வணக்கம்.
நாட்டிலே ஏற்பட்ட அனர்த்தத்திலே உயிரிழந்தவர்கள், அவர்களுடைய ஆன்மாக்கள் இளைப்பாற்றி அடைய வேண்டுமென்று இன்றைய நாளிலே நாங்கள் சர்வமத பேரவையாக ஒன்று கூடி இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அதே வேளையிலே இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு துன்புறுகின்ற மக்களுக்கு இறைவன் ஆறுதலையும் அமைதியையும் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகின்றோம். எங்களுடைய இலங்கை நாடு பல்வேறு விதமான தீமைகளிலே இருந்து விடுபட்டு இப்பொழுது வருகின்ற இந்த காலத்திலே இந்த இயற்கை அனர்த்தம் மீண்டும் எங்களுடைய நாட்டிலே ஒரு பேரழிவை கொண்டு வந்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் காரணமான இறைவனை நாங்கள் பிரார்த்தித்து எமது நாட்டை ஆசீர்வதிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய நாட்டு மக்களுக்கு நல்ல அமைதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்ற மன்றாடுவதுதான் இந்த ஒன்று கூடலினுடைய நோக்கமாக இருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாரும் பல்வேறு விதமான உதவிகளை செய்தார்கள், இன்னும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் எத்தனையோ மக்கள் மண்ணுக்குள்ளே புதைந்திருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் அறிகின்றோம். இப்படியான இந்த வேளையிலே இறைவனுடைய நிறைவான ஆசீர்வாதம் தொடர்ந்து எங்களுடைய நாட்டுக்கு கிடைக்க எல்லா மக்களும் ஒற்றுமையோடும் மகிழ்ச்சியோடும் ஆபத்துக்களின்றி வாழுவதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையை இறைவன் தாமே எமக்கு தர வேண்டும் என்று இந்த வேளையிலே நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த நாட்டையும் நமது மக்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
இன்றைய நாள் யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் மூலமாக எங்களுடைய நாட்டில் ஏற்பட்ட அந்த அனர்த்தத்தில் உயிரிழந்த உறவுகளுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய நிகழ்வாக இன்று யாழ் மாவட்ட சர்வமத பேரவையினால் இந்த நிகழ்வு நடாத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. எங்களுடைய நாட்டில் ஏற்பட்ட அந்த அனர்த்தத்தின் மூலமாக பெரியவர்கள் சிறியவர்கள் என்று பாராமல் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்ட அந்த வேளையில் அதிகமானவர்கள் உயிர் இழந்திருக்கின்றார்கள். அவர்களுக்காக வேண்டியும் அவர்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் இந்த பிரார்த்தனையை செய்கின்றோம். பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவர்களுடைய அந்த அவர்களுக்கு அவருடைய சாந்தி சமாதானம் அவருடைய ஆத்மாவுக்காகவும் அவருடைய குடும்பங்கள் அமைதியாக அதே போன்று கவலைகள் இல்லாமல் சந்தோஷமாக அவர்கள் வாழ வேண்டும் என்றும் இந்த வருடம் 2025 எங்களை விட்டு கடக்குகின்றது. இந்த வருடத்தில் நாங்கள் சந்தித்த துயரங்கள், துன்பங்கள், கவலையான விடயங்கள் எங்களுடன் இந்த வருடத்துடன் நீங்க வேண்டும் என்றும் புதிய வருடத்தில் இப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடாது என்று நாங்கள் எங்களுடைய இறைவனிடத்தில் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். நாங்கள் எதிர்நோக்கக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டு புதிய வருடம் எங்களுக்கு ஒரு புதிய ஒரு சுபீட்சமான ஒரு நாட்டிலே பொருளாதாரம் அபிவிருத்திகள் ஏற்படக்கூடிய ஒரு வருடமாக அமைய வேண்டும் என்று இந்நேரம் பிரார்த்தித்து விடைபெறுகின்றோம். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம்.
இந்த thaiyitti திஸ்ஸ விஹார சம்பந்தமாக நான் நாகவிஹார சுவாமி மாதிரி நான் முதலில் தான் நான் பொதுமக்களுடைய காணி பொதுமக்களுக்கு கொடுக்க வேணும் மாதிரி சொல்லியிருக்கிறது. இந்த நேரத்தில் நான் சட்ட நீதி அமைச்சோ வேறு வேறு ஜனாதிபதியோ இந்த அரசாங்கத்தில் எல்லாம் மக்களுக்கு சொன்னார், இந்த பொதுமக்களுடைய காணி பொதுமக்களுக்கு கொடுக்க வேணும், இது தான் உண்மையை, இது தான் செய்ய வேணும். இதில் நான் சரியான சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கு சொல்லுவேன், இந்த குளப்படி மாதிரி இந்த பொலிட்டிக் மாதிரி போக வேண்டாம். இது நாங்களுடைய இந்த மக்களுடைய உரிமை, மக்களுடைய காணி மக்களுக்கு கொடுத்து இது பௌத்த விஹாரில் சொந்த காணி பௌத்த விஹாரில் நடக்கும் மாதிரி நடக்க வேணும். இது எல்லா மக்களுக்கு வேறு வேறு பிரச்சனை இருக்கிறது. இது பிரச்சனை நாங்கள் அரசாங்கத்திலும் நாங்களுடைய ஒற்றுமையாக இது சொந்த ஐடி சொந்தமான காணி நாங்கள் பொதுமக்களுக்கு கொடுக்க மாதிரி தான் நான் முதலில் சொன்னது. இந்த மாதிரி செய்ய வேணும் தான் நாங்களுடைய பிரார்த்தனை. எல்லோருக்கும் மூர்த்திகளின் சரண். විශේෂයෙන් යාපනයේ උතුරු ප්‍රදේශයේ මේ thaiyitti තිස්ස විහාරය සම්බන්ධව අපි මුලින්ම සඳහන් කළ මම තමයි අධිකරණ ඇමතිතුමා හා සියලු ජනතාව ජනාධිපතිතුමා දැනුවත් කරලා මේක පොදු ජනතාවගේ ඉඩම් පොදු ජනතාවට ලබා දෙන්න ඕන කියන ඉල්ලීම සිද්ධ කරේ. ඒ අවස්ථාවේදීත් මම පැහැදිලි කරා ජනතාවගේ යම් අයිතිවාසිකමක් තියෙනවා නම් ඒ අයිතිවාසිකම් නිරවුල් කරගන්නට ඕන. මොකද 1992 දී අධි ආරක්ෂක කලාප හැටියට ඔය පලාලි ප්‍රදේශයේ thaiyitti ප්‍රදේශයේ තිබිච්ච සියලුම ජනතාව අයින් කරා අධි ආරක්ෂක කලාප හැටියට. ඉතින් ඒ අයින් කරපු නිසාවෙන් සියලු ජනතාවට ඒ ඉඩම් වලින් බැහැරට යන්න වුණා. ඉතින් ඒ ඉඩම් අධි රජයේ යුද හමුදාව යටතේ තමයි පැවතුනේ අවුරුදු ගණනාවක්, අවුරුදු 30ක් විතර. ඉතින් මේ නිවැරදි කරගන්න ඕන කාරණාව තමයි ඒ අධි ආරක්ෂක කලාප හැටියට අපි ගොඩක් ඉඩම් නිදහස් කරා. නමුත් මේ විහාරයට අයිති කියලා තියාගෙන හිටියේ, හිර කරගෙන හිටිය ඉඩම ඇත්තටම මේ සාමාන්‍ය ජනතාවගේ ඉඩම් බහුතරයක් තියෙන්නේ. ඉතින් ඒ ජනතාවගේ අයිතිය වෙනුවෙන් ඒ ඉඩම් නිදහස් කරලා මේ රටේ මං හිතනවා මේක මහා විශාල දැවැන්ත ප්‍රශ්නයක් බවට පත් වෙනවා. 80 ගණන් වලත් 50 ගණන් වලත් මේ යාපනයේ ප්‍රදේශයේ මේ වගේ චූටි චූටි ප්‍රශ්න තමයි දැවැන්ත ප්‍රශ්න බවට පත් වෙලා යුද කලකෝලාහල බවට පත් වුණේ. අපේ සියලු දකුණේ ජනතාවත් උතුරේ ජනතාවත් තේරුම් ගන්නට ඕන මේ පොඩි පොඩි ප්‍රශ්න දුරදිග නොයවා ඉක්මනින් මේකට කඩිනම් විසඳුමක් ලබා දීලා සාමාන්‍ය ජනතාවගේ අයිතිය තහවුරු කරන්නේ කියන එක තමයි සියලු ජනතාවගෙන් ඉල්ලා සිටින්නේ. ඒ නිසා අපි බුද්ධිමත් විදියට කටයුතු කරන්නට ඕන සාමාන්‍ය ජනතාවගේ හරි දේ. අපි කවදාවත් බෞද්ධ භික්ෂූන් වහන්සේලාගේ හැටියට අනවසරයෙන් අනවශ්‍ය දේවල් අපි අයිතිවාසිකම් කරගෙන අයිති කරගෙන එහෙම නැත්නම් බලෙන් තියාගෙන ඉන්න පිරිසක් නෙමෙයි. බුදුහාමුදුරුවෝ දේශනා කළ තියෙන අත්හරීම, නිසා ඒ සියල්ල අත්හැරලා ජනතාවගේ ඉඩම් ජනතාවට ලබා දීලා අපි මේ අයිතීන් තහවුරු කරමු. ඒ අය ජනතාවටත් ඒ අයිතිවාසිකම් ලබා දෙමු කියන කාරුණිකව ඉල්ලීම සිද්ධ කරමින් හැම දෙනාටම තෙරුවන් සරණ ප්‍රාර්ථනා කරනවා.
டித்வா அனர்த்தத்தில் உயிரிழந்த பொதுமக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு யாழ்ப்பாணம் ஆரியகுளம் நாகவிகாரையில் சர்வமத வழிபாடுகளுடன் இன்றைய தினம் இடம்பெற்றது. இதன் பின்னர் கருத்து தெரிவித்த போதே ஆரியகுளம் நாகவிகாரை விகாராதிபதி thaiyitti விகாரைகளை விடுவிப்பது தொடர்பாக கருத்து தெரிவித்தார்.